தஆலா பரக்காத்துஹு. இந்த 49வது சொற்பொழிவிற்கு வந்திருப்பவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உன் செயலை எண்ணத்தில் வை, உன் உழைப்பில் நம்பிக்கை வை, உன் கனவை நினைவில் வை, உன் இலக்கை மனதில் வை, உன் சிகரத்தை தொட முயற்சியை கவனத்தில் வை என்று நம்மை ஊக்கப்படுத்தும் ஹஸ்ரத் அவர்களையும், நீ வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்பார்கள், அதுவே நீ வெற்றி பெற்ற பின் விடாமுயற்சி என்பார்கள். வெற்றி கோப்பையை பெற வேகமாக இருப்பதை விட விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும் என்று நம்மை முயற்சி செய்து வெற்றியடைய செய்யும் ஆலிமா அவர்களையும், இலக்கினை கருத்தில் நிறுத்தி இன்னலாய் வரும் தருணங்களுடன் போராடி மனம் தளராமல் பொறுமையை கடைபிடித்து தோல்வி என்னும் கடலை முறியடித்து வெற்றி என்னும் எட்டா கனியை பறிக்க தொடர்ந்து போராடும் எம் மதர்சா மாணவிகளையும் மற்றும் மக்தப் மாணவிகளையும், மேலும் எம் மாணவிகளின் சொற்பொழிவை கேட்டு இம்மையிலும் மறுமையிலும் பயன் பெற வந்திருக்கும் எம் தாய்மார்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வரவேற்று விடைபெறுகின்றேன். அஹ்லவ் வ சஹ்லவ் வ மர்ஹபா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.